தமிழ் மக்களின் மனங்களை தமது எழுத்தாலும் பேச்சாலும் மயக்கிய கவிஞரையே தமது புலமையால் கிறுகிறுக்க வைத்த ஒருவரும் உண்டு என்றால் அவர்தான் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். முத்தமிழிலும் சிறந்த புலமை கொண்டவர் வாரியார் என்று கவியரசு கண்ணதாசனே பாராட்டியதும் உண்டு. வாரியாரின் புலமையால் ஈர்க்கப்பட்ட கவிஞர் அவ்வப்பொழுது இலக்கிய கூட்டங்களில் பேசும்பொழுது கிருபானந்த வாரியார் சொன்ன சிலவற்றை மேற்கோளாக காட்டுவது வழக்கம். கந்தன் கருணை என்ற திரைப்படத்தை எடுக்க விரும்பிய கவியரசு kannadasan வாரியாரை சந்தித்து அவரது ஆசியையும் ஆலோசனையும் பெற்றுக்கொண்டார். முருகனின் புகழ் பரப்பும் தொண்டராகவே தமது வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கின்ற கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு திரையுலகின் காணிக்கையாக கந்தன் கருணை படம் விளங்க வேண்டும் என கவிஞர் விரும்பினார். அதனால் டி நகரில் உள்ள ஒரு மண்டபத்தில் கிருபானந்த வாரியாரின் கந்தபுராண சொற்பொழிவிற்கு ஏற்பாடு செய்தார். திரையுலக பிரபலங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். அந்த கூட்டத்தில் கிருபானந்த வாரியார் பேசும் பக்தி பிரச்சாரத்தை அப்படியே படம் பிடிக்க ஏற்பாடும் செய்தார் கவிஞர். அப்படி படம் பிடித்த காட்சியை தன்னுடைய கந்தன் கருணை என்ற திரைப்படத்தில் இணைத்தார். கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு அழியாத நினைவு சின்னமாகவே இப்படம் விளங்கியது. நெய்வேலியில் 1971ஆம் ஆண்டில் கிருபானந்த வாரியார் மீது சில அரசியல் கட்சியினரால் கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது. அதிலிருந்து தப்பி பிழைத்த கிருபானந்த வாரியார் மறுநாள் மதுரைக்கு சென்று அவரது பக்தரான ஜே.மு. சாமி வீட்டில் தங்கினார். அந்த சமயம் கவிஞரும் மதுரையில் இருந்தார். இந்த செய்தியை அறிந்ததும் துடித்து போனார். தொலைபேசி மூலம் சென்னைக்கு தொடர்பு கொண்டு கிருபானந்த வாரியார் மதுரையில் இருப்பதை தெரிந்து கொண்டார். உடனடியாக கவிஞர் வாரியார் இருக்கும் இடம் சென்று அவரை நேரில் சந்தித்தார். தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை வாரியார் சொன்னதை கேட்டு கவிஞர் கண் கலங்கினார். உடனே சென்னையில் மாபெரும் கண்டன ஊர்வலம் கூட்டம் நடத்த தான் விரும்புவதாக வாரியாரிடம் கவிஞர் கூறினார். ஆனால் வாரியாரோ அதை ஏற்க தயங்கினார். ஆனாலும் கண்டன அறிக்கை ஒன்றை கவியரசு kannadasan வெளியிட்டார். அந்த அளவுக்கு கவிஞர் வாரியார் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். இதுபோல் kavingar kannadasan அவர்களை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும்.